அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வாரத்தில் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு அதீத நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த நேரம் என்பது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனஸ்தானத்தில் மிக வலுவாக குரு பகவானும் லாபஸ்தானத்தில் சனியும் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஜென்மராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்களில் மிக எளிதில் வெற்றி கிடைக்கும். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாகவும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் பெரிய அளவில் சிரமம் சிக்கலின்றி எளிதாக முடித்து கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய கவனச்சிதறலை உறுதியாக தவிர்த்து கவனத்தை அதீதமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் செலுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வளர்ச்சியும் இந்த வேளையில் தானாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை நிறைவாக மாற்றி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணரக்கூடிய வகையில் எந்த துறையில் பணியாற்றினாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான சூட்சமங்களை நன்கு உணர்ந்து உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளிலும் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தேவையற்ற விமர்சனங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் உறுதியாகவே இந்த வேளை அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். குரு குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான மனநிறைவும் மகிழ்ச்சியும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாகவும் அற்புதமாகவும் கைகூடக்கூடிய ஒரு இனிமையான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி பல்வேறு வகையில நிறைவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த தருணத்தில் திருக்கணிதத்தின்படி பார்த்தால் லாபஸ்தானத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். வாக்கியத்தின்படி பார்த்தால் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த இரு இடங்களிலும் இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய முறையில் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் சரி, வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் அபரிவிதமான நன்மைக்கு வித்திடக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவேதான் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை சனி மற்றும் ராகு இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் உத்தியோக ரீதியாக சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனி மற்றும் ராகு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பணிச்சுமை வெகுவளவுல குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் பணி சார்ந்த பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத பதவி ஒன்று தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி வருகிறது.
பெரிய அளவில் முயற்சியின்றி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாகவும் நிறைவாகவும் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறைக்கு மிக சாதகமான அமைப்பில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகின்றன கிரகநிலைகள். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது ராகுவும் சனியும் இணைந்திருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் அமையும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்த்தபடி கைகூடும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு சாதகமாக அமைய போகிறது. மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் பல வகையில் நன்மை உண்டு. செவ்வாயும் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல நெருக்கடி நிறைந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வேலையாகவும் அமைகிறது. மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சூரியன். ஏனென்றால் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய சூரியனின் அமைப்பால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உறுதியாகவே விலகும். அலைச்சல் குறைந்து பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. சந்திரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி தானாக வரும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.